السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக ஈல்லக தென்றலாய் வந்துதித்த எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். புகழுக்குரிய பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புவியில் வந்துதித்த நேரத்திலிருந்து அவர்கள் மறைந்த பிறகும் கூட, உலக அழிவு நாள் வரை மட்டுமல்ல, அதற்கு பிறகும் கூட அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நிறைய அற்புதங்களை காட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள், இருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அற்புதங்கள் என்றால் என்ன? அண்ணல் பெருமானாருடைய அற்புதங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை பற்றி நாம் சென்ற வாரத்திலே பார்த்தோம். நபிமார்கள் காட்டி தருகின்ற மனிதர்கள் செய்ய முடியாத, சிந்திக்க முடியாத காரியங்களுக்கு முஅஜிசாத் என்று சொல்லக்கூடிய அற்புதங்கள் என்று பெயர் என்று நாம் பார்த்தோம். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அற்புதங்களை காலத்திற்கேற்ப அந்தந்த சமுதாயத்து மக்களுக்கு ஏற்ப அல்லாஹ் வழங்கினான் என்றும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் அற்புதங்களை வழங்கியிருந்தார். அந்த மக்கள் எல்லாம் அற்புதங்களை காட்டினால் நாங்கள் நம்புகின்றோம், ஈமான் கொள்கின்றோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நபிமார்களுக்கு அந்த அற்புதங்களை வழங்கினான், அற்புதங்களை செய்து காண்பித்தார்கள் இறை தூதர்கள். ஆனால் ஏற்க மறுத்தவர்கள் நிறைய பேர் உண்டு, ஏற்றவர்கள் மிகவும் குறைவு. ஏற்க மறுத்தவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய புறத்திலிருந்து தண்டனைகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் இறக்கினான் என்று குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. பொதுவாக நபிமார்கள் தங்களுடைய அற்புதங்களை காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் ஏற்க மறுத்துவிட்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனை வந்துவிடும் என்பதற்கு சில நபிமார்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே பதிவு செய்து கொடுக்கின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காண்பித்த அற்புதங்களை ஏற்க மறுத்தார்கள். சிலர் சுமார் 80க்கும் சொச்சத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். நிறைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். வெள்ள பிரளயத்தை அல்லாஹ் உருவாக்கி அவர்களை அழித்தான் என்று வரலாறு சொல்லி காட்டும். அதே போல ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் ஆது கூட்டத்தார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்க மறுத்தார்கள். அல்லாஹ் மிக பெரும் புயல் காற்றை வீசச் செய்து அந்த புயல் காற்றினால் அந்த மக்களை அழித்தான் என்று வரலாறு குர்ஆன் சொல்லி காட்டும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள் சமூது கூட்டத்தார்கள் அற்புதங்களை கேட்டார்கள். மலையிலிருந்து பாறையை பிளந்து கொண்டு ஒட்டகம் வர வேண்டும், அது சினையோடு இருக்க வேண்டும், வந்தவுடனே குட்டி ஈன வேண்டும் என்றெல்லாம் சொல்லி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சமூக கூட்டத்தார்கள் கேட்டார்கள், அற்புதத்தை கேட்டார்கள். அல்லாஹ் வழங்கினான். பாறை பிளந்தது, உயிரோடு ஒட்டகம் சினையோடு கர்ப்பத்தோடு வெளியே வந்தது, உடனே குட்டியும் ஈன்றது என்று வரலாறு சொல்லி காட்டும் குர்ஆன். ஆனால் அதை ஏற்க மறுத்தார்கள். அந்த ஒட்டகத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த ஒட்டகத்திலிருந்து பால் கறந்து கொண்டார்கள். ஒட்டகத்தின் மீது சவாரி எல்லாம் ஏற்றி அவர்கள் அதை ஒட்டகத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனாலும் அந்த ஒட்டகத்தின் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்க மறுத்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிய அற்புதத்தை ஏற்க மறுத்தார்கள். அந்த ஒட்டகத்தை அவர்கள் கொன்றொழித்தார்கள். அந்த ஒட்டகத்தையே கொலை செய்தார்கள். அல்லாஹுடைய வேதனை இறங்கியது. அவர்களும் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள். கல் மலையை அல்லாஹ் பொழியச் செய்து இரவோடு இரவாக கல் மலையை பொழிய செய்து அப்படியே அல்லாஹ் பூமி விட்டு பிரட்டினான் என்று வரலாறு சொல்லி காட்டும் குர்ஆன் சொல்லும். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்து மக்கள் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டார்கள். மிகப்பெரிய குற்றம், தவறு.
அல்லாஹ்வுக்கு பிடிக்காத குற்றம், கடுமையான வேதனையை அல்லாஹ் இறக்கினான். பூமியை அப்படியே தலைகீழாக பிரட்டி, நாம் தோசையை பிரட்டி போடுவதை போன்று பூமியை புரட்டப்பட்டது. அந்த மக்கள் அப்படியே அழித்து ஒழிக்கப்பட்டார்கள். உறக்கத்திலே தூக்கத்தில் இருக்கும் பொழுதே அந்த மக்கள் இரவோடு இரவாக அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறு சொல்லி காட்டும். இது போன்று எத்தனையோ வரலாறுகளை ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் அற்புதங்களை வழங்கினான். அந்த அற்புதங்கள் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். அந்த அற்புதங்களை ஏற்க மறுத்தால் அல்லாஹுடைய வேதனை வந்து சேரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள். நம்ரோது என்ற மன்னன் உன்னுடைய அல்லாஹ்வை நான் கொலை செய்கின்றேன் என்று நம்ரோது மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சவால் விட்டு போருக்காக கிளம்பி வந்தான். கடைசியிலே அவன் என்ன நிலைமைக்கு ஆளானான்? ஒரு நொண்டி கொசுவின் மூலியமாக, ஒரே ஒரு நொண்டி கொசு அல்லாஹ்விடத்தில் கேட்டது யாருதான், உன்னை ஏற்க மறுத்தவனை நான் தான் கொலை செய்வேன், என்னிடத்தில் அந்த அனுமதியை கொடு என்பதாக சொல்லி அவனுடைய மூக்குக்குள்ளே நுழைந்து அவனுடைய மூளையை சாப்பிட்டு நம்ரோது மன்னன் ஒரு நொண்டி கொசுவினால் இந்த உலகத்திலிருந்து அழிக்கப்பட்டார். வரலாறு குர்ஆன் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. சங்கைக்குரிய அந்த வரிசையிலே நாம் பார்க்கும் பொழுது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களும் அற்புதத்தை கேட்டுத்தான் அவர்கள் காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிறைய அற்புதங்களை பெருமானார் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். அந்த சமுதாயத்து மக்கள் அற்புதங்களை கேட்டார்கள், கேட்காமலேயும் சில அற்புதங்களை பெருமானார் கொடுத்தார்கள். கேட்டும் கொடுத்தார்கள், கேட்காமலேயும் இந்த உலகத்திற்கு அற்புதங்களை காட்டினார்கள். பெருமானார் தங்களுடைய உடலிலேயே நிறைய அற்புதங்களை உள்ளுக்குள்ளே தன்னகத்திலே வைத்திருந்தார்கள். வெளியிலேயும் நிறைய அற்புதங்களை, கோடிக்கணக்கான அற்புதங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். வரலாறு சொல்லி காட்டும். இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமாவதற்கு முன்பிருந்தே ஆதி காலத்திலே நூரே முஹம்மதியாவாக பெருமானார் ரூஹு படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே பெருமானார் அற்புதங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். வரலாறு சொல்லி காட்டும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேலாக சொர்க்கத்திலே அல்லாஹ் தடுத்த அந்த சொர்க்க கனியை சாப்பிட்டதின் காரணமாக அவர்களும் அவருடைய மனைவியார் நம்முடைய தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். 300 ஆண்டுகளுக்கு மேலாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தௌபா தேடினார்கள். அல்லாஹ் மன்னிக்கவில்லை. இறுதியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் போட்டான். அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஒரு எண்ணத்தை போட்டான். நாம் மண்ணோட மண்ணாக, நாம் ஆரம்பத்திலே மண்ணுக்கும் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே நாம் மண்ணாக களிமண்ணாக நாம் படைக்கப்பட்டிருந்தோமே, படுத்திருந்தோமே. அந்த நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய சொர்க்கத்துடைய வாசலிலே, தன்னுடைய அரிசிக்கு கீழாக சொர்க்கத்தின் வாசலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பெயரை அல்லாஹ் கலிமாவை பதிவு செய்து கொடுத்திருந்தான். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நமக்கு தெரியும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தான். ஆனால் அதன் அவனுடைய பெயரோடு இன்னொரு பெயர் சேர்ந்திருக்கின்றது. அந்த முஹம்மது யார்? அவ்வளவு தன்னுடைய பெயரோடு இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெயரை கொண்டவர் அவனுக்கு மிக நெருக்கமானவராகத்தானே இருக்க வேண்டும் என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்தில் அல்லாஹ் போடச் செய்து அவர்களின் பொருட்டினால் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னித்திடுவாயாக என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னித்தான். யாரை பொருட்டால் கேட்டார்கள்? இன்றைக்கு வசீலா தேவையில்லை, உதவி தேட வேண்டிய அவசியம் இல்லை, பெருமானார் நம்மை போன்று சாதாரணமான மனிதர்தான் என்று கூறி குழப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நூரே முஹம்மதியாவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய ஜோதிக்கு முன்னால் பேரொளிக்கு முன்னால் இருக்கும் பொழுதே தங்களுடைய மகனாகவும் தனக்கு பின்னால் வரக்கூடிய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாருடைய பெயரை கொண்டு பாவமன்னிப்பு மீட்சி பெற்றார்கள், தௌபாவை பெற்றார்கள், அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பை பெற்றார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். இது போன்று ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய முதுகன் தண்டிலே பெருமானாருடைய நூரை சுமந்து கொண்டுதான் வருகை தந்தார்கள். பெருமானாருடைய நூறு இருந்த காரணத்தினால் அத்தனை நபிமார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். எல்லா தவறுகளிலிருந்தும் குற்றம் குறைகளிலிருந்தும் அல்லாஹ் பரிசுத்தமாகவே அவருடைய பரம்பரையை, பெருமானாருடைய பரம்பரையை அல்லாஹ் கொண்டு வந்தான் என்று வரலாறு சொல்லி காட்டும். இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தந்தையார் ஹதரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முதுகன் தண்டிலிருந்து நெற்றிக்கு வந்து பேரொளியாக ஜொலித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு பெருமானாருடைய அருமை தாயார் அன்னை ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மணி வயிற்றிலே பெருமானார் கருவாக தரித்த பிறகு அவர்கள் காட்டிய அற்புதங்கள் எண்ணற்றவை எண்ணற்றவை, நாம் சிந்திக்க கூட முடியாது. நிறைய அற்புதங்களை நாம் வரிசையாக பார்க்கலாம். பெருமானார் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பு எல்லா நபிமார்களுக்கும் அவர்கள் வசீலாவாக வருகை தந்தார்கள். எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் பெருமானாரை வசீலாவாக வைத்து உதவியை வைத்து முன்வைத்து பெருமானார் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அதை கபூல் செய்து கொடுத்தான் என்று வரலாறு சொல்லி காட்டும். அன்னை ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய மகனார் முஹம்மது என்னுடைய வனி வயிற்றிலே வந்து சேர்ந்த பிறகு 9 மாதங்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நான் கர்ப்பமுற்றிருக்கக்கூடிய அந்த சிந்தனை கூட எனக்கு ஏற்படவில்லை. எந்த விதமான சங்கடத்தையும் சிரமத்தையும் என்னுடைய மகன் எனக்கு தரவில்லை. பிரசவ நேரத்தில் கூட பெருமானார் வெளியே வரும் பொழுது சாதாரணமாக தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரசவ வேதனை சொல்லுவார்கள். பிரசவ நேரத்திலே அருகிலே கணவன் இருந்தால் அந்த கணவனை கூட கொண்டு விடக்கூடிய அளவிற்கு கடுமையான கோபத்தில் இருப்பாள் அந்த பெண்மணி தாய். அவ்வளவு வேதனை, கடுமையான வேதனை. அந்த தாய்மாரிடத்திலே கேட்டால்தான் அதனுடைய சங்கடம், சேத சோதனை எப்படி என்று தெரியும். சங்கிக்குரியவர்களே, அது போன்ற ஒரு நிலை கூட எனக்கு ஏற்படவே இல்லை. ஒவ்வொரு மாதத்தின் ஆரம்பத்திலும் ஒவ்வொரு நபிமார்களும் என்னுடைய கனவில் வருகை தந்து, நீ உன்னுடைய வயிற்றில் சுமந்திருப்பது சாதாரணமான நபர் அல்ல, உலக புகழ் பெற்றவர், ஈருலகத்திலும் புகழுக்குரியவர்கள் என்று ஒவ்வொரு நபிமார்களும் வருகை தந்து எனக்கு சுப சோபனம் நற்செய்தியை சொன்னார்கள், எனக்கு வாழ்த்தி சொன்னார்கள்.
பிறக்கும் நேரத்திலே பெருமானார் இந்த உலகத்திற்கு வருகை தரக்கூடிய நேரத்திலும் கூட யாருக்கும் எந்த விதத்திலும் சிரமத்தை, சோதனைகளை, கஷ்டங்களை கொடுத்ததாக வரலாறுகளை பார்க்க முடியாது. பெருமானார் இந்த உலகத்திலே வருகை தருவதற்கு முன்னால் தன்னுடைய தாயுடைய மணி வயிற்றில் இருக்கும் பொழுது கூட தன்னுடைய தாயிற்கு எந்த விதமான சிரமத்தையும் சோதனையும் தந்ததாக நாம் பார்க்க முடியாது. சாதாரணமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் கூட கிடையாது. பிறந்த நேரத்திலே எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயர்ந்த நிலைகளும் அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கண்ணிலே காட்டப்பட்டது. மிகப்பெரிய பேரொளி ஜோதி வெளிப்பட்டது என்பதாக வரலாறு சொல்லி காட்டும். பெருமானாருடைய பரப்பின் பொழுது எத்தனையோ அற்புதங்களை அல்லாஹ் உலகத்தில் நிகழ்த்தி காட்டினான். எகிப்தில மிசிரிலே வற்றாத நைல் நதி வற்றி போனது. அதே போல அணையாத ஜோதி ஒன்று தீயை வணங்கக்கூடிய நபர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அணையாத ஜோதியும் அணைந்து போனது. இன்னும் நிறைய பாரசீக கைசருடைய மன்னருடைய ரோம பேரரசர்களின் அரசவையில் இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் ஆட்டம் கண்டு 14 தூண்கள் விழுந்தது என்று வரலாறு சொல்லி காட்டும். நிறைய அற்புதங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே நிகழ்த்தி காட்டினார்கள். பிறந்த நேரத்திலும் நிகழ்த்தி காட்டினார்கள். பிறந்த பிறகு தங்களுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற அற்புதங்கள், ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பெருமானாருடைய கடுகளவு அதைவிட மிக சிறிய அசைவும் கூட உலகத்திற்கு ஒரு அற்புதமாக திகழ்ந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. எண்ணற்ற அற்புதங்களை சொல்லித் தருகின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் கனவு காணுகின்றான். உலகத்திலே நாம் நிறைய நபர்களை கனவிலே காணுகின்றோம். நிறைய நபர்களை, இறந்தவர்களையும் சரி உயிரோடு இருப்பவர்களையும் சரி கனவிலே காண முடியும். அந்த கனவை பற்றி நீண்ட நெடிய விளக்கத்தை தருகின்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத்திலே யாரை வேண்டுமானாலும் எந்த நிலையில் வேண்டுமானாலும் நீங்கள் கனவில் காணலாம். ஆனால் அவற்றை உண்மை என்று நம்பிவிடவும் முடியாது, பொய் என்று சொல்லிவிடவும் முடியாது. ஷைத்தான் இப்லீஸ் மற்ற நபர்களுடைய தோற்றத்திலும் வருவான். இறைநேச செல்வர்கள் மற்ற நபர்களுடைய தோற்றத்திலும் வருவார்கள். நாம் அதை உண்மை என்றும் சொல்ல முடியாது, பொய் என்றும் சொல்ல முடியாது. காலத்திற்கேற்ப கனவுகளுக்கு விளக்கம் தரக்கூடிய உலமா பெருமக்கள், ஆலிம் பெருமக்கள் எந்தெந்த கனவுகள் யார் எப்படி காணுகின்றார்கள் என்பதையெல்லாம் விசாரித்து அதற்கு விளக்கம் சொல்லுவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே என்னை யார் கனவில் காணுகின்றார்களோ, பெருமானாரை யார் கனவில் காணுகின்றார்களோ, சத்தியமாக நிச்சயமாக அவர்கள் என்னை கண்டவர்கள்தான். என்னுடைய உருவத்திலே ஷைத்தான் வர முடியாது, அவனுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள் பெருமானார். உலகத்திலே நாம் சொல்ல முடியுமா? பெருமானாருடைய அற்புதங்களில் அற்புதமான அற்புதம், பேரற்புதம் என்று சொன்னால் பெருமானாருடைய உருவத்தில் உலகத்திலே ஷைத்தான் யாருடைய கனவிலும் வர முடியாது. இன்னும் பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய மறைவுக்கு பிறகு என்னுடைய ரௌதாவை, என்னுடைய மன்னரையை யார் ஜியாரத் செய்கின்றார்களோ, நான் உயிரோடு இருக்கும் நேரத்திலே என்னை சந்தித்தவர் போன்றவர் ஆவார் என்று சொன்னார்கள். உலகத்திலே யாரும் அப்படி சொல்ல முடியாது.
பெருமானாருடைய பேர் அற்புதம் என்று சொன்னால் நிறைய நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாரின் மூலியமாக இந்த உலகத்திற்கு தந்த அற்புதங்களில் பேர் அற்புதங்களில் ஒன்று என்னவென்று சொன்னால் அல் குர்ஆன் அல்மறை. சென்ற வாரத்தில் நாம் சொன்னோம், அல் குர்ஆன் அல்மறை அற்புதமான அற்புதம், பேர் அற்புதமாக இருந்தது. அது போன்ற ஒரு வேதத்தை அல்ல, ஒரு சூறாவை அல்ல, மாறாக ஒரே ஒரு வசனத்தை கூட யாரும் உலகத்தில் கொண்டு வர முடியாது என்று குர்ஆன் சவால் விட்டு சொல்கின்றது என்று சொன்னால், குர்ஆனிலே ஒரே ஒரு புள்ளி கூட 1450 ஆண்டுகளை கடந்த நாம் 1450 ஆண்டுகளை குர்ஆன் இறக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் 14 நூற்றாண்டுகள் ஆகியும் கூட ஒரே ஒரு புள்ளியை கூட யாரும் அழிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அவ்வளவு பேர் அற்புதம். கியாமத்தினால் வரை யாரும் எப்படியும் தொட முடியாத ஒரு பேர் அற்புதமாக அல்லாஹ் அல்மறை அல் குர்ஆனை நமக்கு அற்புதமாக வழங்கியிருக்கின்றான். சங்கீத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்த நேரத்திலே அவர்கள் பால் குடிக்காக அரபுலகத்திலே பழக்கம் உண்டு. கை குழந்தைகள் பிறந்த குழந்தைகளுக்கு அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் செவிலி தாய்மார்கள் வருகை தருவார்கள். சற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வருகை தந்து மக்கா மதீனாவிலே இருக்கக்கூடிய பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக தூக்கிச் செல்வார்கள். அவர்களுக்கு சிறு சிறு சன்மானங்கள் எல்லாம் கிடைக்கும். இது அரபுலகத்தின் பழக்கம் உண்டு. அதனால் பெருமானார் பிறந்த நேரத்திலே தாயிஃப் நகரத்திலிருந்து நிறைய நபர்கள், தாய்மார்கள், செவிலி தாய்மார்கள் தாயிஃப் நகரத்திலிருந்தும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்தும் மக்காவை நோக்கி வருகை தருகின்றார்கள். அன்னை ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாரின் பால் குடி தாய்மார்களில் ஒருவர். பெருமானாருக்கு பால் கொடுத்த தாய்மார்கள் மொத்தம் 3 நபர்கள். அதிலே முதலாவது பெருமானாருடைய பெற்றெடுத்த தாய் அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இரண்டாவது சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா. சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சில நாட்கள் மட்டும் பெருமானாருக்கு பால் கொடுத்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். அதற்கு பிறகு அன்னை ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தாயிஃப் நகரத்திலிருந்து தங்களுடைய கணவரோடு வருகை தருகின்றார்கள். வரலாறு சொல்லி காட்டும். ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் வறுமையில் கஷ்டத்தில் இருப்பவர்கள், மிகவும் உடல் மெலிந்து நோஞ்சானாக இருக்கக்கூடிய ஒட்டகத்தில் கோவேறு கழுதையிலே வருகை தந்தவர்கள். எல்லா தாய்மார்களும் தங்களுடைய வாகனம் விரைவாக செல்லக்கூடிய வாகனத்தை வைத்திருந்தவர்கள். அவர்கள் விரைவாக வருகை தந்து மிக மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பணக்காரர்களாக செல்வம் படைத்த குழந்தைகளை எல்லாம் எடுத்துச் சென்று விட்டார்கள். பெருமானார் பிறக்கும் நேரத்திலேயே தங்களுடைய தந்தையை இழந்தவர்கள், எத்தீமாக அனாதையாக இருந்தவர்கள். இவரை எடுத்துச் சென்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது, பொருளாதாரம் கிடைக்காது, எந்த விதமான உபசரிப்பும் கிடைக்காது என்று பெருமானாரை விட்டுவிட்டு எல்லா தாய்மார்களும் மிகவும் உயர்ந்த உயர்குலத்தை சார்ந்த வசதி படைத்த குழந்தைகளை எடுத்துச் செல்கின்றார்கள். கடைசியாக வந்து சேர்ந்த ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய கணவனிடத்திலே ஆலோசனை செய்கின்றார்கள். எந்த குழந்தையும் நமக்கு கிடைக்கவில்லை, இருப்பதோ ஒரே ஒரு குழந்தை, இந்த குழந்தையும் நாம் விட்டு விட்டு சென்றால் நமக்கு வாழ்க்கைக்கு மிக சிரமமாக ஆகிவிடும்.
உணவுக்கு மிக கஷ்டம் ஏற்பட்டுவிடும். எனவே இந்த குழந்தையாவது நாம் எடுத்துச் செல்லலாம் என்று ஆலோசனை செய்து பெருமானாரை எடுத்துச் செல்கின்றார்கள். ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விவரிக்கின்றார்கள், பெருமானாருடைய அற்புதத்தை பற்றி எடுத்துச் சொல்கின்றார்கள். நாங்கள் வருகை தரக்கூடிய நேரத்திலே மிகவும் நோஞ்சானாக இருந்த எங்களுடைய கோவேரி கழுதை, கடைசி கடைசியாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கொண்டிருந்த அந்த கோவேரி கழுதை திரும்பி செல்லும் பொழுது எல்லா தாய்மார்களுக்கும் முன்னால் எங்களுடைய கழுதை, கோவேரி கழுதை முதல் முதலாக தாயிஃப் போய் சேர்ந்தது. முதல் முதலாக தாயிஃப் போய் சேர்ந்தது. எப்படி? பெருமானார் அந்த கழுதையின் மீது ஏற்றப்பட்டார்கள். குழந்தை நேரத்திலே குழந்தையை பச்சிளம் குழந்தையாக பெருமானார் ஏற்றப்பட்டார்கள். மிகவும் ஆரோக்கியமாக அந்த கழுதை மாறியது. எல்லா கழுதைகளையும் விட, எல்லா வாகனத்தையும் விட மிக மிக விரைவாக தாயிஃப் நகரத்தை நோக்கி சென்றது. அதே நேரத்தில் எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் 2 ஆடுகளை வளர்த்துக் கொண்டிருந்தோம். அந்த ஆடுகள் எல்லாம் மிகவும் நோஞ்சானாக, பாலே வராத நோயாளியான ஒரு ஆடாக எங்களுடைய ஆடு இருந்தது. எங்களுடைய வீட்டிலே நிறைய குழந்தைகள் உண்டு, எனக்கு நிறைய குழந்தைகள் உண்டு. இன்னும் ஓரிரு குழந்தைகளை நான் பாலுகுடிக்காக நான் வைத்திருந்தேன். ஆனால் என்னுடைய அந்த ஆட்டிலே பாலும் வராது, என்னுடைய மார்பிலும் பால் வராமல் நான் தவித்துக் கொண்டிருந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வருகை தந்த உடனே அந்த ஆட்டுடைய மடு அப்படியே நிரம்பி போயிருந்தது. நாங்கள் வயிறு நிரம்ப ஒவ்வொரு நாளும் வயிறு நிரம்ப நாங்கள் பால் குடித்தோம், உணவோடு நாங்கள் உறங்கினோம், சந்தோஷத்தோடு எங்களுடைய வாழ்க்கை நடந்தது. சுமார் 2 ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே பால் குடி குழந்தையாக வளர்ந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். பெருமானாருடைய உடன் இருக்கக்கூடிய அந்த ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன்கள் அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைகளுக்காக ஒரு மார்பை விட்டு விடுவார்கள், இன்னொரு மார்பிலே மட்டும்தான் பெருமானார் பால் குடிப்பார்கள், வலது மார்பிலே மட்டும் பால் குடிப்பார்கள் என்று பெருமானாருடைய பால்குடி தாயாக இருக்கக்கூடிய அன்னை ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த அந்த அற்புதங்களை விவரித்து சொல்கின்றார்கள். நாங்கள் மிகவும் கஷ்டத்தோடு சிரமத்தோடு ஒரு நேர உணவுக்கு கூட நாங்கள் சிரமப்படக்கூடியவர்களாக பட்டினியோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பெருமானார் எங்களுடைய வீட்டுக்கு வருகை தந்த உடனே எங்களுடைய வீடுகள் எல்லாம் பிரகாசமாக மாறியது. எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைந்த பிரகாசம், நிறைந்த உயர்வான நிலைகள், பொருளாதாரத்திலே நாங்கள் சிறந்தவர்களாக மாறினோம் என்று ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். 2 வருடங்கள் முடிந்து பெருமானாரை அவருடைய தாயிடத்திலே ஒப்படைப்பதற்காக மதீனா மக்கா நகருக்கு வருகை தரக்கூடிய நேரத்திலே மக்கமா நகரிலே அவருடைய தன் தாயார் ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த மக்கமா நகரத்தில் அந்த நேரத்தில் ஒரு நோய் பரவிக் கொண்டிருந்த காரணத்தினால் இன்னும் சில ஆண்டுகள் உங்களோடு நீங்கள் வைத்திருங்கள் என்று பெருமானார் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். அதை கண்டு இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டு நாங்கள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்று ஹலிமா அம்மையார் தெரிவிப்பார்கள். இன்னும் 2 ஆண்டுகள், சுமார் 4 ஆண்டுகள் பெருமானார் ஹலிமா அம்மையாரோடு வளர்ந்து வந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஆக சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்திலேயே நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். எந்த நொடி பொழுதும் பெருமானார் ஆட்டம் பாட்டங்களிலே அன்றைய காலகட்டத்திலே நடக்கக்கூடிய திருவிழாக்களிலெல்லாம் கலந்து கொண்டதாக எந்த ஒரு செய்தியும் தீய செய்தியும் தங்களுடைய காதில் அலைந்ததாக வரலாறுகளை பார்க்க முடியாது. அவருடைய சிறு வயதிலே அவருடைய சிறிய தந்தையார் அபூ தாலிப் அவர்கள் அழைத்துச் செல்கின்றார்கள். வழியிலே ஒரு இடத்திலே தங்கக்கூடிய நேரத்திலே அந்த ஊரின் திருவிழாவிலே கலந்து கொள்வதற்காக பெருமானார் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்கள் 8-9 வயது உடையவர்களாக சிறியவர்களாக இருக்கின்றார்கள். சென்ற நேரத்திலேயே அல்லாஹ் அவர்களுக்கு தூக்கத்தை கொடுத்தான். இரவிலே தூங்கியவர்கள் திருவிழாக்கள் எல்லாம் முடிந்து ஆட்டம் பாட்டம் முடிந்து அடுத்த நாள் காலையில்தான் உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். இப்படியெல்லாம் பெருமானார் இந்த உலகத்திலே பாதுகாக்கப்பட்டார்கள். எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். சிறு வயதிலே அவர்கள் பாலுகுடி பருவத்தில் இருக்கும் நேரத்திலேயே அவருடைய நெஞ்சம் பிளந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக நெஞ்சத்தை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு கழுவப்பட்டது என்ற வரலாறுகளும் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆக சங்கிக்குருளே, இது போன்று இன்னும் எத்தனையோ அற்புதங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடத்தில் வைத்திருக்கின்றார்கள். பெருமானார் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அன்னை ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னும் விளக்கமாக நமக்கு விவரிக்கின்றார்கள். பெருமானாரை நான் மக்காவில் இருந்து தாயிஃப் வரை நான் எடுத்துச் செல்லும் நேரத்திலே வழியிலே இருந்த எல்லா மரங்களும் செடி கொடிகளும் அப்படியே பணிந்து பெருமானாருக்கு சலாம் சொன்னதை நான் கேட்டோம் என்று அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு மரமும் செடியும் கொடியும் கல்லும் பேசியது என்று வரலாறு சொல்லி காட்டும். பெருமானார் நபியாக அனுப்பப்பட்ட பிறகு சஹாபாக்கள் ஒன்று சூழ அமர்ந்திருப்பார்கள். அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே கிடக்கின்ற கல்லை எடுத்து தங்களுடைய கையிலே வைப்பார்கள். கல் பேசும், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்று கல் சலாம் சொல்லும். அந்த சலாத்தை அங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்தனை சஹாபாக்களும் நாங்கள் கேட்டோம், எங்களுடைய காதுகளால் கற்கள் பேசியதை நாங்கள் கேட்டோம் என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய அற்புதம் என்ன? பேர் அற்புதங்களை பெருமானார் இந்த உலகத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். எல்லா செடி கொடி அத்தனையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வுடைய படைப்புகளாக என்னெல்லாம் அல்லாஹ் உலகத்தில் படைத்திருக்கின்றானோ அத்தனை கோடி படைப்புகளும் பெருமானாரை பார்த்தது, சந்தோஷம் அடைந்தது, பரவசம் அடைந்தது, பெருமானாருக்கு சலாமும் சலவாத்தும் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம்? பெருமானார் மீது ஒரு சலவாத்து சொல்வதற்கு, ஒரு சலாம் சொல்வதற்கு நாம் வெட்கப்படுகின்றோம். சங்கை குருவலு, பெருமானார் மீது நாம் அதிகம் அதிகமாக சலாமை சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் பெருமானாருக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் பெருமானாருக்கு நாம் சலாம் சொன்னாலும் சலவாத்து சொன்னாலும் பெருமானாருக்கு அது எத்தி வைக்கப்படும். பெருமானாருடைய பாசமான பதில் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குருளை அதிகம் அதிகமாக நாம் சலாம் சலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கும் பொழுதுதான் பெருமானாருடைய கவனம், பெருமானாருடைய சிந்தனை நம்மின் பக்கம் திரும்பும். பெருமானாருடைய கருணை பார்வை நம் மீது விழுந்து விட்டால், நமக்கு கிடைத்து விட்டால் இந்த உலகத்திலேயே நாம் வெற்றி பெற்றவர்களாக, ஜெயம் பெற்றவர்களாக, சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக மாறிவிட முடியும். பெருமானாரின் மீது நாம் பிரியமும் பாசமும் வைக்காவிட்டால், பெருமானாருக்கு சலாமும் சலவாத்தும் சொல்லாமல் நாம் இருந்து விட்டால் நிச்சயமாக நம்மை விட நஷ்டவாளிகள் உலகத்தில் யாரும் கிடையாது.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என் மீது யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ, பெருமானாருடைய முஹம்மது அஹமது என்ற பெயரை கேட்டால் நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்து சொல்ல வேண்டும். அப்படி யார் சொல்லவில்லையோ உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்சன் அவன்தான் என்று சொன்னார்கள் பெருமானார். அந்த கஞ்சர்களுடைய பட்டியலில் நாம் இணைந்து விடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆக சங்கிக்குரல் இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வாரங்களிலே அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகிலத்திற்கு காட்டித் தந்த அற்புதங்களுடைய விஷயங்களை நாம் நிறைய பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக, பெருமானார் மீது பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக சலாமும் சலவாத்தும் சொல்லும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து வாழும் காலமெல்லாம் நாம் நல்லவர்களாக, நாதாக்களாக, இறைநேச செல்வர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக நாம் மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள், செலவுகளிலிருந்தும் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை தந்து, வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் நம் எல்லோருக்கும் பாதுகாப்பை தந்து, எல்லா விதமான முசீபத்துகளுக்கும் செய்வனை சூனியம் இன்னும் எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்து, உறவுகளையும் அனாதைகளையும் ஆதரித்தவர்களாக, பிறரிடம் கையேந்தாமல் கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவனாக. மரணம் நம்முடைய ரூஹு பிரியும் நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்கும் இடத்தை கண்டு ரசித்த வண்ணம் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்திரு புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்குரிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திரு புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.